நோவாவின் நாட்களுக்கு பிறகு பூமியிலே கர்த்தர் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். முதல்ல ஆபிரகாமுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்னன்னா, கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு கிடைச்சது. ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கர்த்தருடைய சத்தம் கேட்கப்பட்டு என்னைக்கு அவங்க கட்டளையை மீறினாங்களோ அதற்கு பிறகு கர்த்தர் அவர்களிடத்தில் பேசவே இல்லை. என்னைக்கு நீங்க கீழ்ப்படுகிறத நிப்பாட்டுறீங்களோ சத்தத்திற்கு, அன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை தடைப்படும். கடைசியா ஆபிரகாம் இடத்துல பேசினதாய் சொல்லப்பட்ட வார்த்தையை மட்டும் வாசிக்கலாமா? நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று. கடைசி வார்த்தை கவனிங்க, என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பணம், பொருள், புகழ் இதெல்லாம் ஆபிரகாமுக்கு இருந்தது. ஆனால் இது எல்லாவற்றை விட ஆபிரகாம் இந்த ஆசீர்வாதத்தை தன் கடைசி மூச்சு வரைக்கும் தக்க வைத்துக் கொண்டார். உங்க சத்தத்தை கேட்கிற ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாங்க.